உங்க காலில் விழுந்த சாமி, அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க. எங்களுக்கு இருந்தது ஒரு தம்பி. டேய் என் தம்பி, உன்னை எந்த கோயில்லடா போய் நான் கும்பிடுவேன்? என் தம்பி உடம்பு சரியில்லைன்னா உனக்கு கத்தி அழுவனடா. என் தம்பி இல்லடா, என் தம்பி உயிரடா, என் தம்பி.
ஜோலார்பேட்டை அருகே சொத்து பிரச்சனை காரணமாக சொந்த மாமனையே அவருடைய மச்சான் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள வக்கணம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் திம்மராயன். இவர் ரியல் எஸ்டேட் வேலை செய்து வருகிறார். இவருடைய அக்கா மகன் சக்கரவர்த்தி என்பவர் தனது மூன்று ஏக்கர் நிலத்தை முப்பத்தி எட்டு லட்சத்திற்கு பைனான்சியரிடம் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு திம்மராயன் அந்த பைனான்ஸ் நபர்களிடமிருந்து வாங்கி தனது பெயரில் மாற்றியுள்ளார். இதன் காரணமாக சக்கரவர்த்தி மற்றும் திம்மராயன் இருவருக்கும் இடையே தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று ஜோலார்பேட்டை அருகே காந்திநகர் பகுதியில் உள்ள நிலத்தில் வாழைத்தோப்பில் திம்மராயன் இருந்தபோது அவரை பின்தொடர்ந்து வந்த சக்கரவர்த்தி தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலின் பெயரில் விரைந்து வந்த ஜோலார்பேட்டை போலீசார் உடலை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் திம்மராயன் உறவினர்கள் தரையில் புரண்டு கத்தி கதறி அழுத சம்பவம் பார்ப்போரை கண்கலங்கச் செய்தது.
என் தம்பி இல்லடா, என் தம்பி உயிரடா.
சொத்து பிரச்சனை காரணமாக சொந்த மாமனையே மச்சான் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க காலில் விழுந்த சாமி, அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க. எங்களுக்கு இருந்தது ஒரு தம்பி. டேய் என் தம்பி, உன்னை எந்த கோயில்லடா போய் நான் கும்பிடுவேன்? என் தம்பி உடம்பு சரியில்லைன்னா உனக்கு கத்தி அழுவனடா.